நம சிவாய சம்போ மகாதேவா. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் உள்ள செய்துங்கநல்லூர் உள்ள சிவகாமி அம்பாள் சமேத பதஞ்சலி ஸ்ரீ வியாக்கிரபாதீஸ்வரர் திருக்கோயிலுடைய கும்பாபிஷேக விழா திருப்பணிகளை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் அடியார்கள் எல்லாருமே திருப்பணி செஞ்சிட்ருக்காங்க. இது நம்ம சிவகாமி அம்பாளுடைய சன்னதியுடைய வாசல் இது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு இது நம்ம கோயில் வைக்கக்கூடிய பலகை இது. இதெல்லாம் நம்ம கோயில் இப்போ அந்த பக்கம் எக்ஸ்ட்ரா இருக்கிற ரூம் நம்ம இப்போ அடியார்களெல்லாம் சேர்ந்து கட்டியிருக்கோம். இந்த கோயிலுடைய ஒரு பெரிய சிறப்பு என்னென்னா, இங்கே வர்றவங்களுக்கு எல்லாமே சிறப்பாக நடக்கும். இது அடியார்களுடைய சொல்லு. இந்த கோயில் வாசல் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசு இருக்குது. 2007-6லலாம் அந்த கோயில் உள்ளே போக முடியாது, பாழடைஞ்சு கிடந்துச்சு. 2013ல் கும்பாபிஷேகம் பண்ணோம். அதுக்கப்புறம் இப்போது அடியார்கள்லாம் சேர்ந்து இப்போ 2025 கும்பாபிஷேகம் பண்ணிருக்கோம். இது வந்து யாகசாலை. இந்த யாகசாலை வந்து பார்த்திங்கன்னா சுவாமிகள் எல்லாத்துக்குமே யாகசாலை இருக்குது. இது வந்து தாமிரபரணி நதிக்கரை ஓரத்துலேயே பாருங்கள், எவ்வளோ பெரிய அடியார் அவர் தொண்டு செஞ்சிட்ருக்காரு. வயசு என்னாச்சுன்னு பார்த்துக்கோங்க. இந்த தாமிரபரணி நதிக்கரை ஓரத்துலேயே இந்த சுவாமி சுற்றி சுற்றி இருப்பார். இதெல்லாமே நம்முடைய யாகசாலை. இதுக்கு பெயிண்டிங் பண்ணுறது எல்லாமே அவங்க எல்லாத்துக்கும் சம்பளம் உண்டு. இந்த திருக்கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான கோயில். தென் சிதம்பரம். நீங்கள் சிதம்பரத்தில் போய் தரிசனம் பண்ணதும் ஒன்று தான், இந்த சுவாமியை பார்க்கறதும் ஒன்று தான். ரெண்டுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. தென் சிதம்பரம் இது. இப்போ கைலாயம் போகிறதுக்கும் தென் கைலாயம் போகிறதுக்கும் ரெண்டும் ஒன்று தாங்க. அதே மாதிரி தென் சிதம்பரம். நீங்கள் சிதம்பரத்தில் போய் நீங்கள் வணங்கினா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் கிடைக்கும். இந்த கோயிலுக்கு வந்து நிறைய பேருக்கு குழந்தை இல்லாமல் குழந்தை கிடச்சிருக்கு. நிறைய பேர் தொழில் இல்லாமல் இருந்து நிறைய பேர் தொழில் கிடச்சிருக்கு. இது மலை பார்த்திங்கன்னா வல்லநாட்டு மலை பக்கத்துலேயே இருக்குது. நிறைய பேருக்கு குழந்தை கிடச்சிருக்கு. கல்யாணம் முடியாமல் இருந்த நிறைய பேருக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு. இது நான் உங்கள் யூடியூப்பில் பேசணுங்காக பேசலை, இங்கே வந்தவங்களுக்கு தெரியும். ஏன்னா யூடியூப்பில் நான் பேசும்போது இப்போ வந்தவங்களும் இருக்காங்க, நான் பொய் சொல்ல முடியாது. இதுதான் சுவாமி உடைய சால கோபுரம். இது வந்து ஒரு வெள்ளையாக அடிச்சிருந்தோம், இப்போ பெயிண்ட் அடிச்சிருக்கோம். இப்போ இது நம்ம கோயிலில் உள்ள சுவாமியோட வாகனத்துக்கு எல்லாத்துக்கும் பெயிண்ட் அடிச்சிட்ருக்காங்க. இதெல்லாம் அவங்கெல்லாம் ஆர்டிஸ்ட், அவங்க எல்லாம் சம்பளம் கொடுத்து தான் கூட்டு வந்திருக்கோம். எல்லா வாகனமும் இருக்குது சுவாமிகளுக்கு.
நந்தி பெருமானுக்கு பெயிண்ட் கொடுத்துட்ருக்காரு. இது சுவாமியோட கொடிமரம் உள்ள. இது பெரிய மண்டபம். முன்னால் வந்தீங்கன்னா பெரிய மண்டபமாக இருக்கும். இது வந்து நந்தி பெருமான் சைடில் இருக்கார். இது அடியார்கள், பெண் அடியார்கள் எல்லாருமே இங்கே வச்சுருக்க கலசத்தை பூரா எடுத்து அங்கே ஓரமாக எடுத்து வச்சிட்ருக்காங்க. அடியார்கள் எல்லாருமே பெரிய சிவத்தொண்டு செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு அப்பா ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அறநிலைத்துறையோட கட்டுப்பாட்டில் தான் இந்த கோயில் இருக்குது. ஆனால் அறநிலைத்துறையில் ஒரு கால பூஜையில் தான் இருக்குது. ஆனால் இந்த சுவாமி கோயிலில் 6 கால பூஜை நடக்கு, பள்ளியறை பூஜை வரைக்கும். இதெல்லாம் அடியார்கள் எல்லாருடைய கைங்கரியத்தில் நடந்துகிட்ருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம சுவாமி கோயிலோட நவக்கிரகம். இந்த நவக்கிரகத்துக்கு சைடில் பாருங்கள், பெண் அடியார்கள் எல்லாரும் எவ்வளோ ஆர்வமாக திருப்பணி செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். அடியேன் நமச்சிவாயா. இந்த கொடிமரம் இருக்குது. இந்த கொடிமரம் வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஆனால் எப்போ ஒரு ஆள் மூலமாக கொடிமரம் வச்சுட்டாங்க. இந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறது 2006-7 பெரிய கனவு. அந்த கனவை எங்கள் அப்பா 2013 எங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுத்தான். இப்போ அதுக்கப்புறம் 2025 கும்பாபிஷேகம் நடக்கு. ஒரு அறநிலைத்துறை கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்து 12 வருஷத்தில் அடுத்து ஒரு கும்பாபிஷேகம் நடக்குன்னா அது எந்த கோயில்னு எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம கோயில் நான் கர்வமாகவே சொல்லுவேன். கோயில் கும்பாபிஷேகம் நடக்கு. இதான் கோயில் மூலவர் உள்ளே போகிறது. பதஞ்சலி வியாக்கிரபாதர். இதான் மூலவர் உள்ளே போகிறது. வலது பக்கம் பார்த்தீங்கன்னா சிவகாமி அம்பாள், நேராக பார்த்தீங்கன்னா பதஞ்சலி வியாக்கிரபாதர் சுவாமி ஃபோட்டோ. நமச்சிவாயா. நம்ம சுவாமியோட மூலவருடைய கதவுக்கு ஐயா பெயிண்டிங் பண்ணிகிட்டு இருக்காப்புல. பெயிண்டிங் பண்ணது பக்கத்தில் இருக்க பள்ளியறை. இதான் சுவாமி சன்னதி. இப்போ சுவாமியை பாலாயனம் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் திரை போட்டு வச்சுருக்கு. இதை எல்லா சுவாமி எல்லாத்தையும் பாலாயனம் பண்ணி வச்சுருக்க இடம் இதுதான். எல்லோரும் வணங்கிக்கோங்க. நமச்சிவாயா. இது பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுடைய விக்கிரகங்கள் எல்லாமே வந்து நெல்லையப்பர் கோயிலில் தான் இருக்குது. ஏன்னா நம்ம கோயிலில் சரியான ஒரு அந்த பாதுகாப்பு பெட்டகம் இல்லாதனால அங்கே வச்சுருக்கோம். இப்போ நம்ம கோயிலோட கும்பாபிஷேகத்துக்காக சுவாமிகள் எல்லாத்தையும் எட்டு வந்திருக்கோம். சோமாசகந்தர், அம்பாள் எல்லாமே நம்ம நெல்லையப்பர் கோயிலேருந்து நேற்று நைட்டு தான் எடுத்துகிட்டு வந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சுவாமிகள், மூலவர் எல்லாமே இருக்காங்க. நடராஜர், விநாயகர், முருகர் எல்லாமே காரைக்காலம்மையிலேருந்து எல்லாருடைய சிலைகள் எல்லாமே நெல்லையப்பர் கோயிலில் இருந்துச்சு. நேற்று நைட்டு தான் எடுத்துகிட்டு வந்தோம். இது வெளியில் போகிற வழி.
இது வந்து அம்பாள் சன்னதி. இது வந்து பள்ளியறை. ஏன்னா ஒரு கால பூஜை கோயிலில் பள்ளியறைக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம கோயிலில் பள்ளியறை பூஜை வரைக்கும் நடந்துகிட்டே இருக்குது அப்பனுடைய புண்ணியத்தில். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஒரு சில விஷயங்களை வச்சு பூட்டுறதுக்காக ஒரு சின்ன ஒரு லாக்கர் மாதிரி வச்சுருக்கோம். இது வந்து 2013 நடந்த கும்பாபிஷேகம், அதோடைய ஃபோட்டோ இது எல்லாமே. 2013 இதே டேட்டு, இன்றைக்கி 3ஆம் தேதி, இதே 3ஆம் தேதி 2013 கும்பாபிஷேகம் நடந்துச்சு. இப்போ நம்ம 8ஆம் தேதி கும்பாபிஷேகம் வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா சப்தகன்னிகள் எல்லாமே அம்பாள் எல்லாமே இருக்காங்க. 63 நாயன்மார்கள். இதெல்லாம் 2011 கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் பிரதிஷ்டை பண்ணது. 63 நாயன்மார்கள். இதெல்லாம் பிரதிஷ்டை பண்ணதுக்கு எவ்வளவோ அடியார்கள்லாம் கஷ்டப்பட்டோம். கஷ்டப்பட்டு எல்லாம் வச்சாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 63 நாயன்மார் நம்ம ஆலயத்தில் இருக்காங்க. நீங்கள் எல்லோரும் வாங்க, இந்த ஆலயத்தை ஒரு தடவை வழிபடுறதுக்காக வாங்க. இங்கே வந்தால் உங்களுடைய கஷ்டங்கள் குறைகள் எல்லாமே தெரியும். இங்கே வந்தால் உங்களுக்கு அது இதுன்னு கேட்க தோணாது. வந்தால் ஒரு 10 நிமிஷம் அமைதியாக நிற்க தான் தோணும். நீங்கள் என்ன கேட்கணும்னு நீங்கள் நினச்சி வந்தாலும் உங்களால் கேட்கவே முடியாது, கேட்கவும் தோணாது. ஏன்னா இந்த ஆலயத்தோட சிறப்பு அப்படி. நீங்கள் அமைதியாக நின்றுட்டு போனாலே போதும், நீங்கள் கேட்டதும் கிடைக்கும், கேட்காததும் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஆலயம் இது. இது அடியனுடைய அனுபவம். நமச்சிவாயா. இது அடியனும் ஒரு அடியாரும். அடியனை பார்க்க அடியார் வந்தார், உட்காந்துருக்கேன். நமச்சிவாயா. இந்த கோயில் என்ன அப்படின்னா, இந்த அடியார் இருக்க இந்த இருக்கார் பார்த்தீங்களா, காலையில் வந்தார்னா ஐயா வந்து சாயங்காலம் வரைக்கும் உட்காந்து திருமுறை படிச்சுக்கிட்டே இருப்பார். இந்த ஐயா தட்சிணாமூர்த்தி ரொம்ப விசேஷமானவர், யோக தட்சிணாமூர்த்தி. அவர் வந்து எப்படின்னா கால் மேலே கால் போட மாட்டார், குத்துக்கால் வச்சு உட்காந்துருப்பார். கூப்பிட்டா எந்திரிச்சு வர மாதிரி ரன்னிங் ரேஸில் இருக்க மாதிரி இருப்பார். இது முருகர் சன்னதி, ரொம்ப விசேஷமான தட்சிணாமூர்த்தி. இந்த ஐயா உட்காந்து 24 நேரமும் உட்காந்து எந்திரிச்சு போய் நைட்டு நட அடைக்கிற வரைக்கும் அவருடைய திருமுறை கோயிலில் கேட்டுக்கிட்டே இருக்கும்.
இந்த ஐயா உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திரிக்கவே மாட்டாங்க, உட்காந்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கோயிலை சுற்றி இருக்க பூரா பெரிய பெரிய கல்வெட்டுகள் இருக்குது. அது என்னென்னு எங்களுக்கு படிக்க தெரியல. இது சுப்பிரமணியோட சன்னதி, சண்டிகேஸ்வரர். அப்படியே நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் ரொம்ப பவரான ஆள் நம்ம கோயிலில். அவர் பெரிய கணக்க பிள்ளை சுவாமிக்கு. சிவாயா. இது சனீஸ்வரன் பகவானுடைய சன்னதி, சனி ஈஸ்வரன் அவருடைய சன்னதி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா துர்க்கையம்மன், இது துர்க்கையம்மன் சன்னதி. அப்படியே நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா இது கோயில் சுற்று பிரகாரத்தை உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். இது அடியார்கள் எல்லாமே கும்பாபிஷேக கலசத்தை பூரா அந்த எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் பெண் அடியார்கள் எல்லாருமே அவங்களுக்கு முடிஞ்ச தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நமச்சிவாயா, சிவார்ப்பணம். இது வந்து பைரவர் சன்னதி, அங்கே வேலை நடந்துகிட்ருக்கு. இது நம்ம கோயிலுடைய சிவாச்சாரியார் பைரவர் சன்னதி. சுவாமியை பாலாயனம் பண்ணிக்காக மூடி வச்சுருக்கோம். அப்படியே வந்தீங்கன்னா இது நவக்கிரகம். நவக்கிரகத்துக்கு பெயிண்டிங் வேலை நடந்துகிட்ருக்கு. கொடிமரம், சிவா, நந்தி பெருமான், நமச்சிவாயா. இந்த கோயிலுக்கு வரணும்னு உங்களுக்கு பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வர முடியுமே தவிர, இல்லைன்னா அந்த கோயிலில் யாரும் கால் எடுத்து வைக்க முடியாது. அவனுக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் இருக்கணும். தென் சிதம்பரத்துக்கு அவனுக்கு போகணும்னு சொல்லி பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் கண்டிப்பாக இந்த பூர்வ ஜென்ம புண்ணியத்தில் நீங்கள் வந்தே ஆகணும். இந்த என்னுடைய குரலை கேட்டிருக்க அடியார்கள் எல்லாருமே, அன்பர்கள் எல்லாரும், உங்களுக்கு எவ்வளோ வாய்ப்பு இருக்குமோ ஜூன் 8ஆம் தேதி கும்பாபிஷேகம் கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. சாலகோபுரம். இதில் அடியார்கள் எல்லாருமே பெரிய தொண்டு இருக்குது. எல்லாருமே எல்லாருக்கும் குடும்பம் இருக்குது, வேலை இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் விட்டு போட்டு சிவாலயத்துக்காக எல்லாரும் தொண்டு செஞ்சிட்ருக்காங்க. இந்த பணியில் உங்களையும் கொஞ்சம் இருத்துக்கோங்க. இந்த ஐயா இருக்கார், அவர் பெரிய பலசர கடை முதலாளி. ஆனாலும் கடையை விட்டு போட்டு இங்கே வந்து கிடக்காரு. இந்த பின்னாடி இருக்கார் வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை ஐயா.
இது யாகசாலை. எல்லாருமே ஒரு பிள்ளைக்கு நம்ம எவ்வளவு நம்ம வந்து போதும் போதும்னு இருக்கிறது நம்ம எக்ஸ்ட்ரா செய்வோமோ அதே மாதிரி அடியார்கள் பூரா வரும். நான் என்ன செய்யணும் நான் என்ன செய்யணும்னு சொல்லி அவ்வளோ பேரும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் உங்களுடைய கையும் இருக்கணும். சிவாய் சம்போ மகாதேவா. இப்போ நம்ம வீடியோவில் ஓடுற கோயில் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா செய்திகள் இருக்கிற பதஞ்சலி சிவகாமி அம்பாள் சமேத ஸ்ரீ பதஞ்சலி வியாக்கிரபாத திருக்கோயில். இந்த கோயில் வந்து 2005ல இருந்து அடியார்கள் எல்லாம் சேர்ந்து கோயில் வந்து பாழடைஞ்சு கிடந்த கோயில். திருவண்ணாமலையில போய் 5 வருஷம் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் தர்மம் எடுத்து கும்பாபிஷேகம் பண்ணிருக்கோம். இதை நான் யூடியூப்ல யாருக்குமே சொல்லியிருக்கேன். அந்த கோயில் வந்து 2013ல கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் 12 வருஷம் கழிச்சு இப்போ நம்ம கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்குது. இந்த கோயிலோட சிறப்பு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நிறைய சொல்லியிருக்கேன். இந்த கோயிலுக்கு வந்தாலே போதும், நல்லா இருக்கும். ஐயாவுடைய அடியாருடைய பேர் வந்து ஐயா மாரிப்பன் ஐயா, இந்த கோயிலோட அறங்காவலர். இந்த ஐயா வந்து எப்படி சொல்லணும்னா, இந்த கோயில் வந்து அறநிலையத்துறையிலேருந்து ஒரு கால பூஜையில தான் இருக்கு. ஆனால் இன்னை வரைக்கும் 6 கால பூஜை நடத்திட்டு இருக்காரு. உண்மையிலே சொல்லுதேன், பெரிய அடியார். 6 கால பூஜை நடக்கணும்னா எவ்வளவு செலவாகும்னு பார்த்துக்கோங்க. யார் தாராங்க தரல அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாரு. பூஜை நடக்கணும் அவ்வளவுதான். தந்தாலும் சரி தட்டாலும் சரி இன்னை வரைக்கும் அப்பனு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காரு. நல்ல ஒரு அடியாரு. ஐயா கோயிலை பத்தி கொஞ்சம் கும்பாபிஷேகம் பத்தி அடியார கொஞ்சம் ஐயா.
ஓம் நமஸ்காரம். நமஸ்காரம். நம்ம ஆலயத்துல வந்து இந்த 2025 ஜூன் மாசம் 8ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் என்ற குடமுழுக்கு விழா வெகு சிறப்பான முறையிலே நடைபெற உள்ளது. இன்னும் 4 தினங்கள் தான் உள்ளது. இந்த கும்பாபிஷேகத்துக்காக கிட்டத்தட்ட ஒரு வருடமாக அறநிலைத்துறையிடம் நாங்கள் ஒரு பதிவை வைத்து கும்பாபிஷேகத்துக்கு ஒரு அனுமதியை வாங்கினோம். வாங்கி கிட்டத்தட்ட 6 மாச காலமாக பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் முடிஞ்சு இந்த 12 வருஷ காலமும் ஏதாவது ஒரு திருப்பணி நடந்துகிட்டே இருக்கும். வருஷம் 365 நாளும் இந்த ஆலயத்துல தனியா சிறப்பான பூஜைகள், சிறப்பான அமைப்புகள் எல்லாமே நடக்கும். இந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னா பெரிய சிவாலயத்துல என்ன பூஜைகள்லாம் நடக்குதோ அனைத்தும் நடக்கும். அப்புறம் இந்த ஆலயம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா தென் சிதம்பரம், அதாவது சிதம்பரத்துக்கு ஒப்பான சிதம்பரத்துல பாத்தீங்கன்னா அங்கே நடராஜ பெருமான் சிவகாமி அம்பாள். அதே மாதிரி இங்க தென் சிதம்பரம் சொல்லிட்டு எங்க சுவாமி பேரும் வியாக்கிரபாதீஸ்வரர் சமேத சிவகாமி அம்மாள் திருக்கோயில். இந்த பதஞ்சலி வியாக்கிரபாதீஸ்வரர் இந்த 2 பேரும் அந்த காலத்துல கிட்டத்தட்ட ஒரு 1500 வருடத்துக்கு முன்பாக உள்ளதாக கல்வெட்டுகள் சொல்லுது. இந்த வழியில வரும் பொழுது காலையில இங்க சிவ பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சிவ பூஜை பண்ணும்போது இங்க ஒரு சிற்றரசன் வேட்டைக்கு வந்தவன் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக வர்றான். இந்த ஆலயத்தை ஒட்டி பாத்தீங்கன்னா இதுல ஒரு ஓடை மாதிரி இந்த போயிட்டு இருக்கு பாருங்க. இது ஒரு நேரத்துல வந்து ஒரு சிற்றாராவே ஓடி இருக்குது. காலப்போக்கில் இது வந்து சிற்றாயிடுச்சு. இதுல வந்து ஒரு ஓம் என்ற நாமத்துல ஒரு சங்கானது எதிர் போகுது. இதே பார்த்தீங்கன்னா தண்ணியோட இழுப்பு திசையில தான் எல்லாம் போகும். எதிர்ப்பு திசையில போன உடனே அவனுக்கு ஆச்சரியம். அவன் அப்படியே அது போற வழியே வியப்பா பார்த்து வரான். அங்க ரெண்டு முனிவர்களும் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. பூஜை முடிகிற வரைக்கும் நின்றுட்டு பூஜை முடிஞ்ச பிறகு என்னப்பா அப்படின்னு அவங்க கேட்காங்க. சுவாமி, இந்த மாதிரி ஒரு அதிசயத்தை பார்த்தேன், இந்த சங்கானது எதிர் திசையில ஓம் நாமத்தோட போதை என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, இந்த இடத்துல காந்த சக்தி இருக்கப்பா, இந்த காலத்துல ஒரு சிவாலயம் எழுப்புனா இந்த பகுதி மக்களுக்கு எல்லாமே நல்லதொரு பலன் கிடைக்கும். ஒரு நாட்டோட அரசன் என்று இருக்கிறார். அதனால எதிர்த்து ஆலயத்தை இருப்பு என்று அந்த கட்டு நீங்களும் சொல்வதற்கு இணங்க இந்த மன்னன் வந்து இந்த ஆலயத்தை 1500 ஆண்டுக்கு முன்னால கட்டான். காலப்போக்கில் ஒவ்வொரு செல்வந்தர்களும் இந்த ஆலயத்தை சிறப்பான முறையில திருமுறை பணி செய்து இன்னைக்கு ஆலயம் சிறப்பான முறை இருக்கு. இந்த ஆலயத்தோட சிறப்பு என்னன்னு கேட்டா, அறநிலையத்துறையில இருந்து ஒரு கால பூஜை திட்டத்துல இருக்குது. ஆனா இங்க அடியார்கள் எல்லாரோட கைங்கரியத்துல ஆறு கால பூஜை நடத்திடுது. காலையில வந்து காலசாந்தி, அதுக்கப்புறமேட்டு உச்சிகால பூஜை, சாயந்தரம் சாயரச்சை, அதுக்கப்புறமேட்டு அர்த்தசாம பூஜை, அதனை தொடர்ந்து பள்ளியற பூஜை, இந்த ஆறு கால பூஜை நடந்துட்டு ஒரு ஆலயத்துல வந்து 2013 கும்பாபிஷேகம் வந்து கரெக்டா 12 வருஷத்துல 2025 கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா அது அந்த ஆலயத்துல கொண்டுதான்.
டெய்லி காலையில கோபூஜை.
எல்லா ஆலயத்துக்கும் வந்து 12 வருஷத்துல கும்பாபிஷேகம் வாய்ப்புகளே இருக்காது. இந்த ஆலயத்துல 12 வருஷத்துல நடக்கலாம். என் பெருமான் எங்களை எல்லாமே வேலை வாங்கி இந்த கும்பாபிஷேகத்தை நடத்திட்டு இருக்கார். அதனால இந்த பார்க்கக்கூடிய அடியார் பெருமக்கள் அனைவரும் தங்கள் குடும்பத்தோட இந்த ஆலயத்துக்கு வருகிற ஞாயிற்றுக்கிழமை வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போங்க. கும்பாபிஷேகத்தை பார்த்தா கோடி புண்ணியம் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இதுல அடியார்கள் எல்லாம் கலந்து வருங்க. இந்த கும்பாபிஷேகத்துக்கு தேவையான யாகசாலை பூஜைக்கு தேவையான பொருட்களோ இல்ல அன்னதானத்துக்கு தேவையான அரிசி பருப்பு காய்கறிகளோ உங்களால முடிஞ்ச அளவு வாங்கி கொடுங்க. இதுல வந்து இந்த அடியார்களோட ஜிபே நம்பர் நான் போட்டு விடுறேன். உங்களால என்னது அந்த ஜிபே நம்பருக்கு நீங்க போட்டீங்கன்னா இந்த கும்பாபிஷேகத்துல இந்த அன்னதானம் இன்னும் சிறப்பான முறையில் நடைபெறும். உங்களால போட முடியாவிட்டாலும் பரவாயில்ல, கண்டிப்பான முறையில கும்பாபிஷேகத்துல கலந்து சிறப்பு என்னன்னா அன்னைக்குதான் பிரதோஷம். ஒரு சிவாலயத்துல கும்பாபிஷேகம் நடக்குன்னா அது பிரதோஷத்துல நடக்குன்னா அது ஒரு பெரிய சிறப்பு. அன்று மாலை பிரதோஷம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு திருக்கல்யாணம் வெகு விமரிசையான முறையில நடப்பதற்காக நாங்க பெரிய அளவுல ஒரு பிளான் போட்டு செஞ்சுட்டு இருக்கோம். அதனால அடியார் பெருமக்கள் குடும்ப சகித்தோடு வருகை தந்து இந்த ஆலயத்துக்கு வருகை எல்லாம் அல்ல எம்பெருமான் சுவாமி அம்மாள் பதஞ்சலி வியாக்கிரபாதீஸ்வரர் அருள் பெற்று உய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நம சிவாய.
நமச்சிவாயா. நமச்சிவாயா.